அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரங்க பொதுவாகவே இவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப சலுப்பாக இருக்குது, இவங்கக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன், இந்த கன்னி ராசிக்காரங்க தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பெயர் எடுத்து வச்சுருப்பாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. ஆனால் உண்மையிலேயே கன்னி ராசிக்காரங்க எல்லா விஷயத்தையும் முழுமையாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க அதிகம் சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களா அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அதற்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இது ரொம்ப நாள் இழுக்குதே அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தோணும். ஏனென்றால் இவங்க இயல்பாகவே வந்து நிறைவானவங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் செய்யும் வேலையை ரொம்ப கச்சிதமாக செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கோணங்கள்லையும் இதை ஆரம்பித்தா லாபம் வருமா நஷ்டம் வருமா எல்லாத்து பக்கம் இருந்தும் ஆராயக்கூடிய ஒரு திறன் பெற்றவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி பல கோணங்கள்ல இருந்து ஆராயறதுனால பெரும்பாலும் இவங்க எடுக்கிற முடிவு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப நினைவாற்றல் அதிகம் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைப்போகுது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்ல பேர் மட்டும் அதிகம் கிடைக்கவே கிடைக்காது. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லுவார். அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் கடகராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கிறார், சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் இருக்காங்க. இந்த கிரக நிலை இந்த அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இருக்குது. வேற எந்த ஒரு கிரகநிலை மாற்றமும் இந்த வாரத்தில் இல்லை. இதனால நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல அமர்ந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சில் பட்டதடா என்ற விட்டந்தியான ஒரு மனப்போக்கில் தான் இப்போ இப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்குது. கரெக்டாக இல்லையா நண்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அனாவசியமான கோபங்களை இந்த டைமு கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சந்திர பகவான் இடமாற்றம் இருக்குது. அதனால் எழுச்சியான பலன்கள் சந்திர பகவான் உங்களுக்கு வழங்கினாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி பெரியவர்களுடைய பாராட்டும் மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் நட்பாக அணுகிறது ரொம்பவும் நல்லது. அதிகாரமாக அணுகுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்திற்கு பார்த்தீங்கன்னா பெரிய உதவி இந்த டைமு கிடைக்கும். அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பிரச்சனை சின்னதாக இருக்கக்குள்ளேயே உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்கான ஒரு நல்ல தீர்வு பெறது ரொம்பவும் நல்லது. புதன் மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். மனக்கட்டுப்பாடு ரொம்பவும் முக்கியங்க. இந்த டைமு உங்களுக்கு மனக்கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா நிறைய டிப்ரெஷன் ஆகி மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் பயிற்சி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு பாருங்கள். அரசாங்க வேலையில் இந்த டைமு அலட்சியம் காட்ட வேண்டாம். அரசாங்க வேலையில் இருந்தது அப்படின்னா கரெக்டாக அதை செய்து முடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தீய பெண்களோட நட்பு இந்த டைமு கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு நீங்கள் விழிப்புணர்வாக இல்லை அப்படின்னா பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய உங்களுடைய பேருக்கு கூட சின்ன சின்ன களங்கங்கள் வர்ற மாதிரி சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பந்தல் கால் நட்டு திருமண வைபவம்லாம் இந்த டைமு நடக்கிறதுக்கான யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டும்படி அல்லது உங்களை மகிழ்விக்கிறபடி நடந்து கொள்வாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. நான்காம் இடத்துல நிற்கும் சுக்கிரனால் காதல் திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் யோசிச்சிருப்பீங்க. காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமு வீட்டில் போய் பர்மிஷன் கேட்டிங்க அப்படின்னா அந்த பர்மிஷன் கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஆறாம் இடத்துல இருக்கும் சனி பகவான் சின்ன சின்ன சனி பகவானால் சின்ன சின்ன வழக்குகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏழாம் இடத்துல இருக்கும் ராகுவால் குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழப்பம் எப்படா தீரும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய மனநிலை இருக்கும். இதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே நாங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. தியானம் போன்ற உடற்பயிற்சியெல்லாம் நீங்கள் செய்துட்டு வாங்க. மனம் கொஞ்சம் அமைதியாகும். ஏன்னா ஒன்றாம் இடத்துல இருக்கும் கேதுவால் வேலை காரணமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா உங்களுடைய மனம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நிதானமாக செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியனால் வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி கொஞ்சம் வீண் மனக்குழப்பம் மட்டும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டீங்க அப்படின்னா இன்னும் பெரிய பிரச்சனை தான் வரும். அதனால் நிதானமாக இருங்க. உத்தியோகத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் நெருக்கடிகள்லாம் ஓரளவுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த வாரத்தில் இருக்குது. கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதுவும் காரமான உணவுகளை தவிர்க்கிறது இன்னும் நல்லது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பம் பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் புதிய பொறுப்புலாம் இந்த டைமு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கன்னி ராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் செவ்வாய், சூரியன், சனி இவங்கெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்தையுமே பூர்த்தியாக்குவார்.
தடைப்பட்ட வேலையை இந்த டைமு ரொம்ப சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் செல்வீங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்துல கூட இருந்த ஒரு சில பிரச்சனையெல்லாம் இந்த டைமு முடிவுக்கு வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போவீங்க. கொடுத்த வாக்கால் காப்பாற்றி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.